வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு சுடுகாடு கேட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு சவத்தை அடக்கம் செய்வோம் என எச்சரிக்கை. பாலக்கோடு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு குப்பன்கோட்டாய் கிராமத்திற்கு சுடுகாடு கேட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் வட்டக்குழு தலைவர் கோவிந்தசாமி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே குப்பன்கொட்டாய் கிராமத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். கடந்த எழுபது ஆண்டுகளாக இப்பகுதி மக்கள் இறந்தவர்களை அடக்கம் செய்ய முடியாமல் வீட்டின் அருகிலேயே அடக்கம் செய்து வருகின்றனர். சொந்த வீடு, நிலம் இல்லாதவர்கள் உடலை அடக்கம் செய்ய முடியாமல் திணறி வருகின்றனர். உயிருடன் இருக்கும் போதும் வாழ இடமில்லை, செத்த பிறகும் புதைக்க இடம் இல்லை. சுடுகாடு ஒதுக்கி தரக்கோரி தமிழக முதல்வர் முதல் மாவட்ட ஆட்சியர் வரை மனு கொடுத்தும் விடிவு இல்லை. இனி போராடுவதை தவிர வேறு வழியில்லை என கோரி நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட செயற்குழு உறுப்பினர் முத்து, வட்ட செயலாளர் காரல் மார்க்ஸ், தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாவட்ட செயலாளர் சேகர், தலைவர் ஜெயராம் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். அப்போது பேசியவர்கள், சமூக நீதி, சமதர்மம், சகோதரத்துவம் பேசும் திராவிட மாடல் ஆட்சியில் அதிகாரிகள் சுடுகாடு அமைத்து தராமல் ஏமாற்றி வருவதாகவும், அதே சமயம் அப்பகுதியில் உள்ள அரசு புறம்போக்கு நிலங்களை தனியாருக்கு பட்டா போட்டு தருவதில் மட்டும் முனைப்பு காட்டி வருவதாகவும், தங்கள் கிராமத்திற்கு உடனடியாக சுடுகாடு அமைத்து தராவிட்டால் குடும்ப அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை ஆகியவற்றை மாவட்ட நிர்வாகத்திடம் ஒப்படைக்கும் போராட்டம் நடத்துவோம் எனவும், மேலும் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டுமொத்த கிராமமும் புறக்கணிக்க உள்ளதாக தெரிவித்தனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஊர் பொதுமக்கள், ஊர் கவுண்டர்கள், கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
இரண்டு ஆண்டுகள் ஆகியும் கூட இதுவரைக்கும் அம்மக்கள் மக்களுக்கு செத்தால் சவத்தை அடக்கம் செய்வதற்கு சுடுகாடு வசதி கிடையாது. அடிப்படை வசதியான கால்வாய் வசதி கிடையாது, தெருவிளக்கு வசதி கிடையாது, பாதை வசதி கிடையாது. இணைய பகுதி மக்கள் பல மாவட்டம் பல மாநிலங்களுக்கு அன்றாட பிழைப்புக்காக வெளிநாடுகளுக்கு சென்று பிழைப்பை நடத்தி வரக்கூடிய பகுதி மக்களுக்கு இதுநாள் வரை சுடுகாடு இல்லாத ஒரு கொடுமை என்பது என்றைக்கும் இந்த சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. இது சம்பந்தமாக வட்டாட்சியர் கிராம நிர்வாக அலுவலகத்தில் பலமுறை மனு கொடுத்தும் வட்டாட்சியர் இடத்தில் தெரிவிக்கிற பொழுது கீழே இருக்கிற அதிகாரிகள் எங்களுக்கு ஒத்துழைப்பு தர மறுக்கிறார்கள். நாங்கள் அதுக்கான அரசாணையை பிறப்பித்து விட்டோம். ஆனால் கீழே இருக்கிற கிராம நிர்வாக அலுவலர் குமரன் அவர்களும் அதே போல சர்வேயர் இருக்கிற இளையராஜா அவர்களும் அந்த பகுதி மக்களுக்கு சுடுகாட்டை அளந்து அடுத்து காட்டுவதற்கு அப்பகுதி மக்கள் இருக்கிற சாதிய சக்திகளோடு இணைந்து கொண்டு அப்பகுதி மக்களுடைய வாழ்வாதாரத்தில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். எனவே மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இந்த போராட்டம் இதோடு நிறைவேற போவதும் இல்லை. எனவே உடனடியாக பகுதி மக்களுடைய கோரிக்கைகளை தமிழக அரசாங்கமும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் வட்டார நிர்வாகமும் உடனடியாக நிறைவேற்றி தரப்படாத பட்சத்தில் அடுத்த கட்ட போராட்டம் இதே தாலுகா ஆஃபீஸ் முன்னாடி சவத்தை அடக்கம் செய்யும் போராட்டத்தை மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி இந்த நேரத்தில் நடத்தும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி தமிழக அரசு உடனடியாக அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.